சிறுபான்மையினரை பாதுகாக்கக்கூடிய சமூக நீதி அரசாக திமுக அரசு இருப்பதாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் kanimozhi கூறியுள்ளார். மதுரையில் ஹிந்தி எதிர்ப்பு மொழிப்போர் தியாகிகள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய kanimozhi, மாட்டின் கோமியத்தில் மருத்துவ குணம் உள்ளது என்பதை பேசியதற்கு ஒரு சிலர் கொண்டாடி வருகின்றனர். நாம் நம் தமிழ் இனத்தின் அடையாளத்தை பெற்றுக் கொடுத்த தியாகிகளை கொண்டாடி வருகிறோம் என்று கூறினார். சிறுபான்மையினரை பாதுகாக்கும் அரசாக திமுக செயல்படுவதாகவும் விஸ்வகர்மா திட்டத்தின் மூலம் மக்களை ஐம்பது ஆண்டு காலம் பின்னுக்கு தள்ளி வஞ்சிப்பதாகவும் கூறினார். புதுமை பெண் திட்டம் மூலம் அடித்தட்டு பெண்களுக்கு கல்வியில் முன்னேற வழிவகுப்பதாக கூறிய அவர், மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவதன் மூலம் தடைப்பட்ட கல்வியை பெண்கள் மீண்டும் தொடங்கியுள்ளனர்.
ஒவ்வொரு இடத்திலும் மொழியை கொண்டு வந்து நம் மீது திணித்து, ஏன் மொழியை திணிக்கணும்? ஒரு மொழி வரும்பொழுது அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய பண்பாடு, அவர்களுடைய நம்பிக்கைகள், அவர்களுடைய சிந்தனைகளை எளிதாக நம்மகிட்ட கொண்டு வந்து திணிக்க முடியும். இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு பல்வேறு மதங்கள் இருக்கு, பல்வேறு நம்பிக்கைகள் இருக்கு. ஆனா எல்லாரும் ஒத்துமையா தமிழர்களாக மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஒன்றிய அரசு இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை பாதுகாக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு.